பானகத்தின் ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் செய்முறை பற்றி இப்பதிவில் தெரிந்து கொள்வோம். பானகத்தின் நன்மைகள். பொதுவாக பங்குனி சித்திரை மாதங்களில்தான் நம் ஊர்களில் திருவிழாக்கள், நேர்த்திக்கடன்கள், பாத யாத்திரை செல்லுதல் போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படும். இந்த காலங்களில் வெயிலின் தாக்கமும் சற்று கொடூரமாக இருக்கும். இதனை சமாளிக்க பானகம் மிக சிறந்த பானமாகும். விரதம் இருப்பவர்களுக்கு நீரிழப்பு ஏற்படாமல் பாதுகாக்கும். இந்த பானகத்தை பானாக்கம், பானகரகம், பானகம் என வெவ்வேறு பெயர்களால் ஒவ்வொரு ஊர்களிலும் அழைக்கப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் உடனடி குளுக்கோஸ் என்று கூறப்படுகிறது. ஒரு சில மருந்துகளை சாப்பிட்ட பிறகு அது நம் உடல் உறிஞ்சுவதற்கு சில நேரம் எடுக்கும். ஆனால் இந்த பானகத்தை எடுத்துக்கொண்ட அடுத்த நொடியே நம் உடல் உறிஞ்சி உடனடி எனர்ஜியை கொடுக்கும். பானகம் சாப்பிடுவதால் உடல் சோர்வு உடனடியாக நீங்கும். வேர்க்குரு வராமல் பாதுகாக்கும். தொண்டை கரகரப்பு, அஜீரணம் போன்றவற்றையும் சரி செய்யும். இனிப்பும் புளிப்பும் கலந்து இருப்பதால் நம் உடலுக்கு உடனடி புத்துணர்வை கொடுக்கக்கூடியது. வெப்ப பக்கவாதம், அதாவது ஹீட் ஸ்ட்ரோக். உடலின் உள்புறத்தில் வெப்பநிலை 40 டிகிரிக்கு மேல் சென்றால் நமது இதயம் சுருங்கி விரிவது அதிகமாகும். வெப்பத்தை இரத்தம் மூலம் தோல் பகுதிக்கு மேல்புறத்தில் வேர்வையாக வெளியேற்ற முயற்சி செய்யும். இதனால் இதயத்தின் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். இதனால் ஏற்கனவே இதய நோய் உள்ளவர்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுகிறது. இதனை தடுப்பதில் பானகம் சிறந்த பானகமாகும். இந்த வெயில் காலத்தில் டீ, காஃபி, சோடா, குளிர்பானங்கள் போன்றவை நம் உடலில் உள்ள நீர்ச்சத்தை வெளியேற்றத்தான் செய்யும். அதனால் இதனை தவிர்க்க வேண்டும். கோடைக்கால வெப்பத்தை நாம் எதிர்கொள்ள இந்த பானகத்தை வீட்டிலேயே அடிக்கடி தயார் செய்து எடுத்துக்கொள்வோம். மேலும் திருவிழாக்களில் கிடைத்தால் தவறாமல் வாங்கி பருகுவோம். நன்றி.